சக்கரை பொங்கல் வைக்க பானையெல்லாம் நல்லா பட்டை அடித்து மஞ்சள் குங்குமம் விட்டு இந்த மாதிரி மஞ்சள் கொத்து கட்டுவாங்க. கட்டியாச்சு. வாங்க பொங்கல் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். அரிசி வந்து நல்லா ஊற வச்சுருக்கிறேன். பச்சரிசி வந்து கால் கிலோ, பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது பாசிப்பருப்பு போதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றி நல்லா களைஞ்சி அந்த தண்ணியில் வந்து பொங்கல் வைக்கணும். நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். பொங்கல் வைக்க ஃபஸ்ட்டு பால் வந்து ஒரு கப்பளவு ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி சேர்த்தோம்னா மறுபடியும் நம்ம அதிகமாக இருக்க தண்ணி எடுக்க வேண்டியது வரும். தண்ணி வந்து பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பொங்கல் நல்லா பொங்கி வந்துருச்சு. பொங்கல் பொங்கலன்னா அரிசி வந்து கொஞ்சம் அடுப்பு மேலே வச்சுட்டு பானையை சுற்றி மூணு கை அள்ளி போடணும். இப்போ எல்லா அரிசியும் போட்டுடலாம். எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. அரிசி நல்லா வெந்து வரட்டுங்க. அரிசியும் பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர்னால் வெல்லம் வந்து ஒன்றே கால் டம்ளர் கரெக்டாக இருக்குங்க. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். திராட்சை சேர்த்துக்கலாம்.
இதில் சேர்த்துக்கலாம் முந்திரி திராட்சை.